வைத்தியநாதர் திருவடி சரணம். நிறைய பேருக்கு இன்னைக்கு நல்ல மினரல் உடம்புக்கு கிடைக்கல, சத்துக்கள் எதுவுமே கிடைக்காம எனக்கு எப்பயுமே ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு, உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கு, கை வலிக்குது, கால் வலிக்குது, உடம்பு வலிக்குது, இந்த கம்ப்ளைண்ட் சொல்றவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு நெய் தயார் பண்றோம். இந்த நெய்யில வந்து நிறைய மூலிகைகள் சாறுகளை ஊற்றி பசு நெய்யை இதை தயார் பண்றோம். இந்த நெய் தினமும் ஒரு ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டாங்க அப்படின்னா, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெந்நீர் குடிக்கணும். இந்த வெந்நீர் குடித்தாங்க அப்படின்னா இவங்களோட உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். டயர்ட்னஸ் இருக்காது, கை கால் வலி எதுவுமே இருக்காது. இந்த நெய் வந்து ரொம்ப அற்புதமான நெய். இது வந்து சித்தர்கள், முனிவர்கள், இன்னைக்கு இருக்கிற யோகிகள் எல்லாருமே இந்த நெய்யை வந்து செய்து சாப்பிட்றாங்க. இதுக்கு வந்து முக்கியமான காரணம் அவங்க உடம்புல வந்து ஆண்மை சக்தி அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது சாப்பிட்றாங்க. இது சாப்பிட்டா உடம்பு வந்து மிகவும் ஆரோக்கியமா இருக்கும். எப்பொழுதுமே மனசு எங்கேயுமே தள்ளாடாம ஒரே இடத்துல நிற்கும். கண்டதை நினைச்சு ஐயோ பணம் சம்பாதிக்கணுமே, அங்க ஓடணுமே, இங்க ஓடணுமே, அந்த மாதிரி எந்த நினைவும் இல்லாம இறைவனை நோக்கிய பயணத்துக்கு இந்த நெய்யை நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றாங்க. இதை நீங்களும் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்பு மிகவும் ஆரோக்கியமா இருக்கும். இதை நீங்க வாங்கி சாப்பிடுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி. வைத்தியநாதர் திருவடி சரணம்.